இந்த உயிர்ப்பு ஞாயிறும் பொழுது நடைபெற்ற இந்த பெரும் அக்கிரமத்துக்கான நீதி நிச்சயமாக கிடைக்க வேண்டும். சகோதர சகோதரிகளே, 6 ஆண்டுகளுக்கு முன் நடந்த வர்ணிக்க முடியாத ஒரு பெரும் அவலத்தை இன்றைய நாளிலே இலங்கை முழு திருஅவையோடு இணைந்து யாழ் மறைமாவட்ட மக்களுடைய பிரதிநிதிகளாக இந்த இடத்திலே ஒன்று கூடி இந்த நினைவு அஞ்சலியை நாங்கள் செலுத்துகின்றோம். இது ஆண்டவர் உயிர்த்த நாட்கள், சாவை வாழ்வு வெற்றி கொண்ட நாள், இருளை ஒளி வெற்றி கொண்ட நாள், அக்கிரமத்தை அநீதியை நீதி வெற்றி கொண்ட நாள். அந்த நம்பிக்கையோடு தான் இந்த நினைவேந்தலை நாங்கள் இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த வருடத்திலே இந்த 6 ஆண்டுகளுக்கு முதல் இறந்தவர்களை விசுவாசத்தின் நாயகர்கள் என்று திருஅவை அவர்களை அழைக்க துணிகிறது. எங்களுடைய colombo மறைமாவட்ட பேராயர் மல்கம் கார்டினல் ரஞ்சித் அவர்களுடைய முயற்சியினால் இந்த அவலத்திலே கொல்லப்பட்டவர்கள் தங்களுடைய விசுவாசத்துக்கு சாட்சியாக இறந்தார்கள். தங்களுடைய விசுவாசத்தை வாழ வேண்டுமென்ற ஆர்வத்திலே அவர்கள் வாழ்ந்தபடியால் உயிர்களை துறந்தார்கள். ஆகவே அவர்கள் விசுவாசத்தின் சாட்சிகள், நாயகர்கள் என்று அழைக்கப்பட வேண்டும் என்ற வேண்டுகோளை அவர் பல காலங்களாக விடுத்து அதன் விளைவாக இன்று அவர்கள் அந்த நிலைக்கு உயர்த்தப்படுகின்றார்கள். ஆகவே நாங்கள் அதற்காக இறைவனுக்கு நன்றி சொல்லுவோம். அதே வேளையிலே கடந்த பல ஆண்டுகளாக எங்களுடைய இலங்கை மண்ணிலே, குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதிகளிலே தங்களுடைய விசுவாசத்தை செயல்படுத்த வேண்டும் என்பதற்காக பலர், பல குருக்கள், துறவிகள், பொதுநிலை இறை மக்கள், ஆலயங்களுக்குள்ளே வழிபட சென்றவர்கள், ஆலயங்களுக்கு வீசப்பட்ட குண்டுகளினால் இறந்தவர்கள், மக்களை நீதியின் பொருட்டு நடத்த வேண்டும், மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதற்காக தங்களுடைய உயிரை அர்ப்பணித்தவர்கள் என்று ஏராளமானவர்கள் விசுவாசத்தின் நாயகர்கள் எங்கள் மத்தியிலேயும் இருக்கின்றார்கள் என்பதை இந்த வேளையிலே நாங்கள் நினைவு கூர்ந்து இறைவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அவர்களும் விசுவாசத்தின் நாயகர்களாகவே இருக்கின்றார்கள். ஆகவே இன்றைய நாள் எங்களுடைய விசுவாச வாழ்வை நாங்கள் வாழுகின்றோம் என்பதன் அத்தாட்சியாக அமைகிறது.
அதே வேளையிலே ஆண்டவருடைய உயிர்ப்பு அக்கிரமங்களை அழித்து நீதியை கொண்டு வந்தது என்பதை நாங்கள் மறக்கக்கூடாது. இந்த உயிர்ப்பு ஞாயிறும் பொழுது நடைபெற்ற இந்த பெரும் அக்கிரமத்துக்கான நீதி நிச்சயமாக கிடைக்க வேண்டும் என்ற அந்த எதிர்பார்ப்பு ஒரு நாளும் வீணாகாது என்ற நம்பிக்கையோடு அந்த நீதிக்காக நாங்கள் தொடர்ந்து எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். எதிர்காலத்திலே இப்படியான வன் செயல்கள் நடக்கக்கூடாது. யாருடைய உள்ளத்திலும் மனதிலும் இப்படியான எண்ணங்கள் உருவாகக்கூடாது. மக்களுடைய அழிவிலே தங்களுடைய வாழ்வை கட்டியெழுப்ப யாரும் நினைக்கக்கூடாது. மக்களுடைய வாழ்வுக்காகவே எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை எல்லாரும் தங்களுடைய உள்ளத்திலே உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அநீதியால் எந்த ஒரு பலனும் கிடையாது. அக்கிரமத்துக்கான தண்டனையை சம்பாவனையை அனுபவிக்கவே வேண்டும் என்ற உண்மைகளை எல்லாரும் உணர்ந்து கொள்ளக்கூடிய விதமாக இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கான நீதிகள் அமைய வேண்டும். அவைதான் எங்களுடைய நாட்டினுடைய எதிர்காலத்துக்கு மிக மிக அவசியமானது என்பதை இன்றைய நாளிலே நாங்கள் எல்லாரும் உலகத்துக்கு உணர்த்த அழைக்கப்பட்டுள்ளோம். ஆகவே இந்த செயல்பாடுகளிலே ஈடுபடுபவர்கள் நேர்மையோடும் இதய சுத்தியோடும் எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் செயல்பட்டு மக்களுக்கு, அதுவும் அப்பாவி மக்களுக்கு இழைக்கப்பட்ட இந்த அக்கிரமத்துக்கு உறுதியான ஒரு நீதியை வழங்கி எதிர்காலத்திலே தீமையை நினைப்பவர்கள் அதனை கைவிடுகின்ற அளவுக்கு அந்த நீதிகள் அமைய வேண்டுமென்று இந்த வேளையிலே இறைவனை நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். ஆகவே அன்பார்ந்த சகோதரங்களே, இன்று நாங்கள் இங்கே கூடியிருப்பது வெறுமனே இறந்தவர்களுக்காக அஞ்சலி செலுத்துவதற்காக மட்டுமல்ல, எங்களுடைய நாட்டின் எதிர்காலம் நீதியிலும் உண்மையிலும் சமத்துவத்திலும் கட்டியெழுப்பப்பட கடந்த காலங்களிலே நடைபெற்ற அநீதிகள் அனைத்திலும் இருந்து நாங்கள் பாடங்களை கற்று எதிர்காலத்திலே ஒரு சுவீட்சமான இலங்கை திருஅவையை, இலங்கை நாட்டை ஏற்படுத்துவதற்கு இந்த நாள் எல்லாருக்கும் ஒரு உந்து சக்தியாக அமைய வேண்டும் என்று விரும்புகின்றோம். ஆகவே உயிர்த்த ஆண்டவர் இந்த தாக்குதலிலே கொல்லப்பட்டவர்களுக்கு ஆன்ம இளைப்பாற்றியையும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதலையும், இங்கே இருக்கின்ற எங்களையும் நமது நாட்டு மக்கள் அனைவருக்கும் நிறைவான ஆசீர்வாதத்தையும் நீதியையும் உண்மையையும் தந்து எங்களை தொடர்ந்து வழிநடத்துவாராக.
முன்னர் எம் இலங்கை கத்தோலிக்க திருஅவையை பெரும் சோகத்தில் ஆழ்த்திய ஒரு துன்பகரமான 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி பல உயிர்களை இழந்து எண்ணற்ற அவலங்களோடு ஆறாத வடுக்களை சுமந்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சோகம் நிறைந்த இன்றைய நாளிலே படுகொலை செய்யப்பட்ட உறவு உயிர்த்த ஞாயிறு தாக்குதலிலே உயிரிழந்தோரின் ஆன்மாக்கள் இறைவனின் இன்ப சன்னிதானத்தில் இழைக்குதல்களிலும் போர் அனர்த்தங்களிலும் தம் உயிரை மாய்த்த எம்மவரின் ஆன்மாக்கள் ஆன்ம இளைப்பாற்றியை அடையவும் வேண்டி.
ஞானத்தின் ஒளியை மனதினிலேற்றும் வாசலை வருக. ஞானத்தின் ஒளியை மனதினிலேற்றும் பயிருக்கு மழையே பார்வையின் ஒளியே பரமனின் ஒளியே பரமனின் அருளே வருக.
நம்முடைய யாழ் மறை மாவட்ட குரு முதல்வர் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த நிமிடத்தில் அவர்களை நினைத்து.
இதிலிருந்து வாசகம், அதிகாரம் 24, திருவசனங்கள் 36 தொடங்கி.
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
தங்கள் அங்கங்களை இழந்து தவிக்கும் ஒவ்வொருவரையும் உம்மிடம் தருகின்றோம். அவர்கள் தமது நாளாந்த வாழ்வை வாழ வன்முறைகளை தூண்டி மக்களின் அமைதியை சீர்குலைத்து நிற்கும் ஒவ்வொரு உள்ளங்களையும் பொறுப்பெடுக்க.